திருவரங்கம் ஆதி காமாட்சியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகே திருவரங்கம் கிராமத்தில் பல ஆண்டுகளுக்கு முன்னர் வெள்ளையன் மற்றும் மாணிமுத்து செட்டியார் இருவரும் மாட்டு வண்டியில் வந்தபோது மாடு கீழே விழுந்த இடத்தில் இரவில் கனவில் தோன்றி மூங்கில் காட்டில் இருக்கும் என்னை ஆலயம் அமைத்து வழிபட வேண்டும் என அம்மன் கூறியதாக சொல்லப்படுகிறது. பின் மாடு அங்கிருந்து எழுந்து சென்றதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று மூன்றாவது கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக சிறப்பு யாகசாலை நடத்தப்பட்டு சிவாச்சாரியர்கள் மங்கள வாத்தியங்கள் முழங்க புனித நீரை கோபுர உச்சிக்கு எடுத்து செல்லப்பட்டு புனித நீரால் அபிஷேகம் நடைபெற்று பின் பக்தர்கள் மீதும் தெளிக்கப்பட்டது. இதையடுத்து அம்மனுக்கு 11 வகையான நறுமண திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் மங்கள ஆரத்தி காண்பிக்கப்பட்டு விசேஷ அலங்காரத்தில் காட்சியளித்த ஆதி காமாட்சி அம்மனை பலரும் மனமுருகி வழிபட்டனர். பின்னர் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாட்டினை ஆயிர வைசிய மஞ்சப்புத்தூர் உறவின் முறையாளர்கள் கூட்டமைப்பு சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தது. பின்னர் செய்தியாளர் சந்திப்பில் பேசிய ராமமூர்த்தி, மூங்கில் காட்டில் முளைத்த ஈஸ்வரியை என புகழ்ந்து பாடியதோடு தாமிரை பீடத்தில் மகாலட்சுமி அம்சமாக ஆதி காமாட்சியம்மன் இங்கு மக்களுக்கு வரங்கள் பல வாரி வழங்கி வருகிறார் என தெரிவித்தார்.